ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று எழுபத்து ஆறு. ஓம் பரம சத்குரவே நமக. உயரிய சத்குருவிற்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு எனும் விரிவான நூலில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி குருமார்கள் பற்றி இரண்டு அத்தியாயங்கள் எழுதியுள்ளார். உலக விஷயமாகவோ சமய ரீதியாகவோ ஏதோ கற்பிக்கும் ஆசான் குரு என்று மட்டுமே அழைக்கப்படுவார். கடவுள் அல்லது சத் பற்றி போதிப்பவர் சத்குரு. தமது சித்திகள், உயரிய சித்திகள் யாவற்றையுமே இலக்கை அடையும் வரை சீடனை கூடவே நடத்தி செல்ல பிரயோகிப்பவர் சமர்த்த சத்குரு. சிவாஜி மன்னரின் குரு ராமதாசர், சாய் பாபா ஆகியோர் அத்தகைய சமர்த்த சத்குரு முழுவதற்குமான ஸ்தானம் பெற்றவர்கள். பரமகுரு என்பவர் சீடனுடைய நல்வாழ்வு முழுவதற்குமான லௌகீக ஆன்மீக ரீதிகள் இரண்டிலும் பொறுப்பை கவனித்துக் கொள்பவர் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். பாபா தாமே குருவின் கிருபையால் தான் இறை அனுபவம் பெற்றதாக கூறுகிறார். ஸ்லோகம் ஐநூற்று எழுபத்தி ஏழு. ஓம் பரமாச்சாரியாய நமக. சிறந்த ஆச்சாரியாருக்கு நமஸ்காரம். பாண்டவர்கள், கௌரவர்கள் ஆகியோருக்கு வித்தை கற்றுக் கொடுத்த ஆசான்கள் துரோணர், கிருபர் ஆகியோர் துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் என அழைக்கப்பட்டனர். அசுரர்களின் குருவான சுக்கிர சுக்கராச்சாரியார் என போற்றப்பட்டார். ஆச்சாரிய தேவோ பவ என்பதற்கு ஏற்ப சீடர்களால் இவர்கள் தெய்வங்களாகவே மதிக்கப்பட்டனர். கலியுகத்தில் சனாதன தர்மம் என அழைக்கப்படும் நம் சமய கொள்கைகளுக்கு எதிராக புது புது சமயங்கள் தோன்றி கேடுகள் விளைந்த போது சங்கரர், ராமானுஜர், மதுவர் என ஆச்சாரியர்கள் தோன்றி நம் சமய தத்துவங்களையும் அதில் அடங்கியுள்ள ஆன்மீக பொக்கிஷங்களையும் நாடெங்கும் யாத்திரை செய்து மக்களிடம் சேர்த்து அவர்களை சீரான பாதையில் வழி நடத்தினார்கள். இவர்கள் சங்கராச்சாரியர், ராமானுஜாச்சாரியர், மத்வாச்சாரியர் என போற்றி பணியப்படுகின்றனர். ஸ்ரீ சாய்பாபா உலகில் உள்ள எல்லா சமயங்களில் கண்டுள்ள நல்ல போதனைகள் யாவற்றையுமே உலக மக்கள் யாவருக்கும் அளித்து அவர்கள் நன்மக்களாக வாழ்ந்து அவரவர் சமயத்தையே பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும் என வாழ்ந்தவர். ஆகவே அவர் பரமாச்சாரியார் என துதிக்கப்படுகிறார்.
ஸ்லோகம் ஐநூற்று எழுபத்தி எட்டு. ஓம் பரதர்ம பயாத் பக்தான் ஸ்வே ஸ்வே தர்மே நியோஜகாய நமக. பிறருடைய தர்மத்தை பின்பற்றுவது சரியல்ல என்று பக்தர்களை அவரவர் தர்மத்தையே பின்பற்ற செய்தவருக்கு நமஸ்காரம். தர்மம் என்பது கடமை, வழிபாட்டு முறை போன்றவை. பரம்பரையாக குடும்பத்தில் முன்னோர்கள் பின்பற்றிய தர்மத்தையே ஸ்வதர்மம் அல்லது சொந்த வழிமுறை என கூறுகிறோம். பாபா இதில் மிகவும் கண்டிப்பாக இருந்தார். மதமாற்றத்தை கண்டித்தார். ஒரு நாள் படே பாபா தம்முடன் ஒருவரை மசூதிக்கு அழைத்து வந்தார். இந்துவாக இருந்த அவர் இஸ்லாமிய மதத்திற்கு மாறி இப்ராஹிம் என்ற பெயரை பெற்றிருந்தார். அந்த நபரை பாபா கன்னத்தில் அறைந்து, ஆஹா, உன் அப்பனை மாற்றிவிட்டாயே என கேட்டார். பாபாவின் கருத்து, மதமாற்றம் செய்வது ஒருவன் தன்னை பெற்ற தந்தையையே மாற்றுவது போலாகும் என்பது. இந்துக்களையும் பாபா அவரவர் குடும்பத்தில் பின்பற்றி வந்தபடி நடக்கும்படி போதித்தார். சதாசிவ வாத்வர்கர் என்ற பக்தர் பாபாவிடம் உபதேசம் பெற விரும்பினார். பாபா அளிக்கவில்லை. தானாவில் இருந்த தன் வீட்டுக்கு திரும்பிய அவருக்கு இந்தூரிலிருந்து அவருடைய குடும்ப புரோகிதர் உபதேசம் அளிக்க வருவதாக ஒரு கனவு. சில தினங்களில் அவ்வாறே இந்தூரிலிருந்து புரோகிதர் வந்து உபதேசம் அளித்தார். அவர் மனதில் தோன்றி உபதேசம் செய்ய வைத்தது பாபா. இதுபோல் வேறு சில பக்தர்களை அவரவர் பரம்பரை வழக்கங்களையே பின்பற்றச் செய்தார் பாபா. ஸ்லோகம் ஐநூற்று எழுபத்து ஒன்பது. ஓம் பரார்தைகாந்த சம்பூத்தையே நமக. பிறருக்கு உதவுவதற்கென்றே பிறவி எடுத்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார், தமது பக்தர்களிடம் பாபாவிற்கு இருந்த அக்கறை அவர்களின் பொருட்டு அவரை தமது சக்திகள் எல்லாவற்றையுமே பிரயோகிக்க வைத்தது. அவர் தாமே துன்பம் பல அனுபவிக்க வேண்டியிருந்தது. பக்தர்களுக்காக தமது தேக ஆரோக்கியம், ஏன் உயிரை கூட பணயம் வைக்க முன் வந்தார். திருமதி கபர்தேயின் குமாரன் பலவந்த் கபர்தேயை காப்பாற்றுவதற்காக அவனை பிடித்திருந்த பிளேக் நோயை அவர் தம்மிடம் வரவழைத்துக் கொண்டார். கோவாவில் உள்ள சூப்பரிண்டென்ட் ஒருவரது பிளேக் நோயை பாபா தம்மிடம் இழுத்துக் கொண்டார். தமது பக்தர்களை காப்பாற்றுவதற்காக சாவடியில் எல்லா இந்து பக்தர்களின் கருத்துக்களையும் வெட்ட துணிந்து விட்ட மீர் ஜமானுக்கு தமது கழுத்தை வெட்டுவதற்கு நீட்டினார். பல இடங்களிலிருந்தும் இரவும் பகலும் வந்து கொண்டே இருக்கும் கஷ்ட நிவாரணத்திற்கான வேண்டுகோள்களை அவரால் நிராகரிக்க முடியவில்லை. அதன் விளைவாக அவருடைய ஜீரண சக்தி பாதிக்கப்பட்டு பலகீனம் ஏற்பட்டது.
என் உயிரை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் என் பக்தர்களை பற்றியே சிந்திக்கிறேன் என பாபா கூறினார். பாபா அவதரித்தது மக்களுக்கு நலன்கள் அளித்து அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காகவே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.